Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுத்தலை குழம்பு எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரை வைத்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதங்கியதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்குவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பேஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூனு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் காரத்துக்காக மிளகாய் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கறிக்க விடுறேன். இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியை நல்லா ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு சுத்தம் செய்த ஆட்டுத்தலைக்கறியை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். ஆட்டுத்தலைக்கறியை ஒரு நாலஞ்சு தடவை நம்ம கழுவணும். ஒரு கருப்பு மாதிரி இதாக இருக்கும். ஏன்னா முடியை வக்கி இருக்கிறதுனால முடி அதில் இருக்கும். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். தண்ணீரை கொதிக்க விட்டு இந்த ஆட்டு தலைக்கறியில் ஊற்றி உடனே நம்ம கழுவிடணும். அப்படி கழுவுனாக்கா நமக்கு நல்லா சுத்தமாக வரும். எந்த ஒரு வாயில் ஒரு முடியோ எந்த இதுவும் படாது. உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இந்த தலைக்கறி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி இது நம்ம பத்து விசில் விடலாம். சில ஆடு வந்து பத்து விசிலில் வெந்துடும். சில ஆடு வந்து பத்து விசிலுக்கு மேலே பதினஞ்சு விசிலு பன்னெண்டு விசிலு அப்படின்னு போடணும். நம்ம இப்போ பத்து விசில் விடலாம். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகணுன்னு எடுத்து பார்க்கலாம். வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதான் தேவையான மசாலா. இதுக்கு கரம் மசாலாலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல நம்ம. இவ்வளோ தான். இது நல்லா கொதி விடணும். கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதி விடலாம். இதில் வந்து உருளைக்கிழங்கு இல்லை சவுசவு போட்டு செய்வாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க. சவு சவு சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டு தலைக்கறி உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து கெட்டியான பாலை நம்ம இதோடு சேர்க்கணும். இல்லைன்னா நைஸாக அரைச்ச தேங்காவை நம்ம இதோடு சேர்க்கணும். தேங்காவோட முந்திரி பருப்பு சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அது ஆப்ஷனல் தான். இன்னும் உங்களுக்கு டேஸ்ட் அதிகரிக்கும்.
ஒரு கொதி விட்டோன்னே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். எங்கள் சேனலில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் அதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். செம்மையான டேஸ்டான ஆட்டுத்தலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.